நான் ஒன்று சொல்கிறேன், ஒவ்வொரு தனி மனிதனும் பாருங்க, நீங்கள் தொழில்துறையில் இருங்க, நீங்கள் கல்லூரியில் இருங்க, நீங்கள் மாணவனாக இருங்க, ஒவ்வொரு இடத்துலையுமே ஒரு தனி மனிதனை கேட்டு உன்னுடைய ஆம்பிஷன் எது அப்படின்னு கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவான். இப்போ காலேஜ் படிக்க படிக்கிற பையன் யூனிவர்சிட்டி ஃபஸ்ட்டு வரணும்னுவான். ஒரு ஆஃபீஸில் கிளர்க்கு அப்படின்னாக்கா நான் மேனேஜர் ஆகணும் சார்னுவான், இல்லையா? ஒரு தொழிலதிபரை கேளுங்க, டேர்ன் ஓவர் டபுள் ஆகணும்னுவான். எல்லாருமே தங்களுடைய ஆம்பிஷன்னு இதை தான் சொல்கிறாங்க. நீங்கள் யாராவது ஒருத்தர் என்னுடைய ஆம்பிஷன் நான் இருக்கிற ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்ன்ற ஆம்பிஷன்ல யாராவது இருக்காங்களான்னு சொல்லுங்க. இல்லை. அந்த மனநிலை வந்துட்டாலே போதும் சார், நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சி ஆயிடும். நிறைய பேர் மகிழ்ச்சியையே வெளியில இருக்குன்னு நினைக்கிறான். வெளியே இருக்கு மகிழ்ச்சி, வாடா ஒரே போர் அடிக்குது, ஜாலியா வெளில போலாம் அப்படின்னு என்ன அர்த்தம்? மகிழ்ச்சி வெளியே இருக்குன்னு நினைக்கிறான். இல்லை, மகிழ்ச்சி என்பதே உள்ள இருக்கு. நீங்க உள்ள மகிழ்ச்சியாக இருந்து வெளியே வரும் சார். நீங்க ஆறு மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்பும் போது இல்லை எழுந்துக்கும் போதே நீங்க ஒரு மகிழ்ச்சியான மைண்டில் இருந்தீங்கன்னா அந்த நாள் ஃபுல்லா நல்ல நாளா விளங்கும். சில பேர் பார்த்துக்கிறீங்களா, காலைல எழுந்த உடனே டென்ஷன்ல பைக் ஓட்டுவான், பேசினே போவான் சார். தானா சிக்னல் வருதுன்னு தெரியாமலே பேசுறான். நீ சொல்றதா நான் கேட்கணுமா, நான் சொல்றதை நீ கேட்க, டேய் அதை கேட்கலையே, அதை ஏன்டா தெருவில் சொல்லிட்டு வர? மகிழ்ச்சி சார். புத்தர் சொல்றாரு, வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும்னா ஒவ்வொரு வினாடியும் வாழ வேண்டும். புத்தர். ஓஷோ தப்பா நினைக்காதீங்க, ஒரு பெரிய தத்துவ மேதை. ஓஷோ சொல்றாரு, life is the festival, celebrate it every day. வாழ்க்கையை கொண்டாடணும். தெரியல, நம்ம சிரிச்சே சிரிக்கவே மறந்துட்டோமே சார். இப்போ முன்ன மாதிரி கலகலப்பா மனசு விட்டு சிரிக்கிறது இல்லை சார். ஆர்டிபிஷியலா சிரிக்கிறோம், சிரிக்கிற மாதிரி நடிக்கிறோம், மரபு ஆயிடுச்சு சார். ஆனா அது சில விஷயத்துல உண்மையாகவும் இருக்கு. இப்போ ஆபீஸ்ல உட்கார்ந்து இருக்கோம் சார், மேனேஜர் உள்ள வர்றாரு, கிளுக்குன்னு சிரிங்களேன், மெமோ குத்துருவான். நான் உள்ள நின்னாலும் உனக்கு சிரிப்பா அப்படின்னு. கிளாஸ்ல சிரிக்க முடியாது, வாத்தியார் ஒதிப்பாரு. ஆனா வீட்டில் சிரிக்க முடியலங்க. ஆபீஸ்ல நடந்த ஏதாவது இன்சிடென்ட் ஞாபகம் வந்தால் கழுக்குன்னு சிரிச்சோம் வச்சுக்க, என்ன சிரிப்பு அப்படின்னா, இல்லை சும்மா ஆ என்னை பார்த்தா உங்களுக்கு சிரிப்பா தோணுதா, நான் வாங்கி வந்த வரேன் அப்படின்னு சண்டை ஸ்டார்ட் பண்றான். அப்ப என்ன ஆயிடுச்சு, சிரிப்பு மரபாயிடுச்சு, ஆர்டிபிஷியல் ஆயிடுச்சு. நீங்க சிரிச்ச முகத்தோடயே இருக்கிறது ரொம்ப கஷ்டங்க. சிரிச்ச முகத்தோட இருங்க சார், உங்களுக்கு சொசைட்டில நல்ல மரியாதை கண்டிப்பா வரும். நீங்க ஒரு ஒரு ஆபீஸ் கவுண்டருக்கு போங்க, நாலு பேர் இருக்கான், ஒருத்த மட்டும் சிரிச்ச மாதிரியே இருப்பான் முகம். எல்லாரும் எல்லா கஸ்டமரும் அவங்ககிட்ட தான் போவாங்க. நான் சிரிச்ச மூஞ்சி சார். சில பேர் இன்னும் ஒரு படி மேல சிரிச்ச மூஞ்சி சார் ரொம்ப நல்லவன்.
அவன்தான் இருக்குதுலே கேடி. ஆனா சிரிச்ச மூஞ்சினால நம்மளை நல்லவன் நம்புவான். சார் ஒண்ணு இல்லைங்க, ஒரு ஒரு விஷயத்தை சொல்லுகிற பொழுது நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸா சொல்ல ஆரம்பிச்சு நகைச்சுவையா சொல்ல ஆரம்பிச்சாலே நீங்க திட்டுனீங்கன்னா கூட அவனுக்கு கோபம் வராதுங்க. சார் ஒரு பெரியவர் அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு, கடை வாங்கி கஷ்டப்பட்டு. அடுத்த நாள் மாப்பிள்ளை வீட்டில் இருக்கான், சாப்பாட்டுக்கு வந்திருக்காரு விருந்து. பெரியவர் வெளியே உட்காந்துருக்கிறாரு. பிச்சைக்காரன் வந்தான், சாமி ஏதாவது போடு அப்படின்னாரு. பெரியவர்ல இருந்ததெல்லாம் நேற்று தான் ஒருத்தனுக்கு போட்டேன்னாரு. நம்ப மாட்டீங்க, மாப்பிள்ளை காதுல கேட்டது, ஆனால் சிரிச்சா மாப்பிள்ளை. ஏன்னா சொன்ன விதம். ஒரு ஆபீசருங்க, ஒரு பெரிய போஸ்ட், ஒரே வருஷம் இருபது கோடி ரூபாய் ஊழல் மாட்டிக்கினார். கோர்ட்டுக்கு போயாச்சு. ஜட்ஜி கேஸ் கட்ட பார்க்குறாரு. ஒரு வருஷத்துல இருபது கோடி. அந்த ஆபீசரை பார்த்து கேட்டாரு, ஒரு வருஷத்துல இருபது கோடி எப்படியா பண்ண அப்படின்னு. அவர் கை கட்டின்னு சொன்னாராம், ஐயா நீங்க ஆச்சரியத்துல கேட்கிறீங்களா ஆதங்கத்துல கேட்கிறீங்களா அப்படின்னு. ஜட்ஜி சிரிச்சிட்டாரு. இவன் ஜட்ஜி கிட்ட கேட்கிறார், சார் நீங்க ஆச்சரியத்துல கேட்கிறீங்களா இல்ல ஆதங்கத்துல கேட்கிறீங்களான்னு. ஜட்ஜி சிரிச்சிட்டாரு. இதுதான், நீங்க யாரையாவது எதிர்த்து பேசணும்னா கூட ஒரு நகைச்சுவை பாணியில எதிர்த்து பேசினாலே போதுங்க.